Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறேங்க. meal maker gravy கறி குழம்பு சுவையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த meal maker gravy நீங்கள் ஒரு முறை வீட்டில் செய்து கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி மீல் மேக்கர் வாங்கினாலே இந்த முறையில் சைடிஷ் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடிஷ் ரெசிபியை வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கசகசா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை ஒன்று சேர்த்துருக்கேன், 2 கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 5-6 முழு முந்திரி சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா பொருட்கள்லாம் வறுப்பட்டதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினா தக்காளி பழம் 1 சேர்த்துருக்கேன். வெங்காயம் 2ன்னா தக்காளி 1 சேர்த்துக்குங்க, போதுமான அளவில் இருக்கும். இப்போ தக்காளி வெங்காயத்தை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதும் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சீலாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காய் சீலை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது நல்லா ஆற வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி விட்டு. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம கிரேவி வந்து குக்கரில் செய்ய போகிறோம். ஸ்டவ் மேலே குக்கரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோடு கொஞ்சமாக கருவேப்பிலையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் 100 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் சேர்க்குறேன். மீல் மேக்கரை வந்து கொதிக்கிற தண்ணீரில் ஒரு 5 நிமிஷம் போல் போட்டு ஊற வச்சு, ஊறினதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா மீல் மேக்கரில் உள்ள தண்ணியை பிழிஞ்சிட்டு இப்போ நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்துருக்கேங்க. இப்போ மீல் மேக்கரை வதங்கினதுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மசாலா வந்து அடி பிடிக்கும், சிம்மில் வச்சிடலாம்.
இப்போ இந்த மசாலா பொருட்களுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வருத்தம் பார்த்திங்களா, அதை 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா பொருட்களை. இப்போ அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணியினுடைய அளவு வந்து 300 mlங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை ஃபிட் பண்ணிக்கலாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் கட்டை எடுத்துருங்க. மூடியை நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசிலை போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டுடலாங்க. இப்போ 2 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. அந்த மூடியை ஒரு ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசங்க. நம்ம மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்துட்டு அரைச்சி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த மீல் மேக்கர் கிரேவியை ஒரு முறை செய்து பாருங்கள். கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழையும் புதினாவும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நீங்கள் எத்தனையோ முறையில் meal maker gravy செய்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி மீல் மேக்கர் வாங்கினாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த ஒரு கிரேவி நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா சாதத்தோடையும் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொட்டி, பரோட்டாவுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த meal maker gravy நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.